அந்த எல்லா சட்ட மூலாதாரங்களையும் சுட்டி காட்டியிருக்கும் என்று இமாம்கள் கண்டார்கள். அந்த குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் அடுத்து உள்ள சட்ட மூலாதாரங்களுக்கு குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்துமே ஆதாரம் காட்டினார். குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்துமே இமாம்கள் ஆதாரம் காட்டினார். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது இமாம் மாலிக் தான் ஏனைய எல்லா இமாம்களையும் விட அதிகமான சட்ட மூலாதாரங்களை கொண்டிருந்தார். அவற்றை நாங்கள் இங்கே கொஞ்சம் லேசாக பார்ப்போம். சுன்னாவுக்கும் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் வெளியே இருந்த அல்லது அதற்கு அடுத்து இருந்த சட்ட மூலாதாரங்கள் முதலாவது இமாம் மாலிக் கருதினார்கள் சஹாபாக்குடைய கருத்து, சஹாபாக்குடைய ஃபத்வா, சஹாபாக்குடைய தீர்வு. இமாம் மாலிக் ஏற்கனவே நான் சொன்னது போன்று மதீனாவிலே வாழ்ந்தார்கள், தாபியங்களிடத்திலே படித்தார்கள், சஹாபாக்குடைய மாணவர்களிடத்திலே படித்தார்கள். எனவே சஹாபாக்களின் மாணவர்கள் நிறைய சஹாபாக்குடைய தீர்வுகளை வைத்திருந்தார், சஹாபாக்குடைய கருத்துக்களை வைத்திருந்தார். சஹாபாக்களின் கருத்துக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அவை கண்டிப்பாக ரசூலுல்லாவோடு இருந்து பழகியதன் காரணமாக, குர்ஆன் இறங்குற போது அவதானித்ததன் காரணமாக உருவாகிய கருத்துக்கள். எனவே அவற்றுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தும் பெருமதியும் இருக்கிறது. எனவே இமாம் மாலிக் அவர்கள் சஹாபாக்குடைய கருத்துக்கு மிக கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்தார். இமாம் அபூ ஹனீஃபாவும் முக்கியத்துவம் கொடுத்தார், இமாம் ஷாஃபியும் முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனால் இரண்டு இமாம்கள் சஹாபாக்குடைய கருத்துக்கு மிக கூடுதலான அந்தஸ்தை கொடுத்தார். அவர்கள் ஒருவர் இமாம் மாலிக், இரண்டாவது இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல். அந்த வகையில் இதனை ஒரு சட்ட மூலாதாரமாக இமாம் மாலிக் கருதினார். அது எவ்வாறு சட்ட மூலாதாரமாக்கியது, எவ்வாறு எடுத்தார்கள், எப்படி அந்த தீர்வுகளை சொன்னார்கள் என்பது இன்னொரு நீண்ட பெரிய ஒரு விஷயம். இமாம் மாலிக்குடைய சஹாபாக்குடைய கருத்துக்கள் செல்வாக்கு செலுத்தியதில் மிகவும் முக்கியமாக செல்வாக்கு செலுத்தியது உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்து. உமர் இப்னுல் ஹத்தாபுடைய கருத்துக்களைத்தான் இமாம் மாலிக் அவர்கள் அதிகமாக எடுத்து கையாண்டார்கள் என்று அவர்களுடைய சட்ட விஷயங்களை, சட்ட தீர்வுகளை பார்க்கின்ற போது நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் சில ஆய்வாளர்கள் இமாம் மாலிக்குடைய மதுஹபை சொல்லும் போது சொல்வார்கள், இது சஹாபாக்களுடைய மதுஹபுன்னு சொல்வார்கள். அது ஓரளவுக்கு மிகைப்பட்ட கருத்தாக இருந்தாலும் அதற்கு இதுதான் காரணம். வேறு சில ஆய்வாளர்கள் சொல்வார்கள், இது உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய மதுஹபுன்னு சொல்வது மிக பொருத்தமானதுன்னு சொல்வார். ஷா வலியுல்லா திஹ்லவி அவர்கள் சொல்வார்கள், இந்த இமாம் மாலிக்குடைய மதுஹபுக்கு நாங்கள் சஹாபாக்குடைய மதுஹபு என்று சொன்னால், உமருடைய மதுஹபுன்னு சொன்னால் அது மிச்சம் பொருத்தமாக இருக்கும் என்று ஷா வலியுல்லா போன்ற ஆய்வாளர்கள் சொல்வார்கள். அதளவு மிகைப்பட்ட கருத்தாக இருந்தாலும் இங்கு என்ன அவர்கள் சொல்ல வருகின்றார்கள் என்றால், இப்படி சஹாபாக்களின் கருத்துக்கு இமாம் மாலிக் கூடுதலான முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள் என்பதனால் அவருடைய பொருள். எல்லா இமாம்களையும் போல இஜ்மாவையும் ஒரு சட்ட மூலாதாரமாக கொண்டார்கள். குறிப்பாக சஹாபாக்களின் இஜ்மாவை ஒரு முக்கியமான சட்ட மூலாதாரமாக கொண்டார்கள். அடுத்து மதீனாவாசிகளின் செயல்.
இது எந்த மதுஹபிலும் இல்லாத ஒரு சட்ட மூலாதாரம், வேறெந்த மதுஹபும் கையாளாத ஒரு சட்ட மூலாதாரம் தான் மதீனாவாசிகளின் செயல். அதனுடைய பொருள் மதீனாவாசிகள் எல்லோருடைய செயல் என்ற கருத்து அல்ல, மாற்றமாக மதீனாவில் வாழ்ந்த அறிஞர்களின் சொல்லும் செயல், மதீனாவில் வாழ்ந்த அறிஞர்களின் சொல்லும் செயல், எல்லா சாதாரண மனிதனுடைய சொல் செயல் அல்ல, மதீனாவில் வாழ்ந்த அறிஞர்களின் சொல்லும் செயல். என்ன இதனுடைய பொருள் என்றால், இமாம் மாலிக் நான் ஏற்கனவே சொன்னது போன்று தாபியங்களிடத்திலே படித்தவர், அதற்கு முன்னால் இருப்பவர்கள் சஹாபாக்கள். எனவே இமாம் மாலிக் கருதினார்கள், இன்னும் பல தாபியங்களும் கருதினார்கள், சஹாபா இப்போது மதீனாவில் அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற செயல்களும் சொற்களும் ரசூலுல்லாவிடமிருந்து பாரம்பரியமாக வந்திருக்க வேண்டும். அறிஞர்களுக்கு மத்தியிலே காணப்பட்டால், அறிஞர்களுக்கு மத்தியிலே காணப்பட்டால் கண்டிப்பாக சஹாபாக்கள் செய்து அதனை பார்த்து தாபியங்கள் செய்து பிறகு என்னிடத்திலே வந்திருக்க வேண்டும். எனவே அந்த செயல்களுக்கு ஒரு பெரிய பெருமானம் இருப்பதாக இமாம் மாலிக் கருதினார். எனவே அதனையும் ஒரு சட்ட மூலாதாரமாக இமாம் மாலிக் சொன்னார்கள். அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. அந்த உதாரணங்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு நேரம் இல்லாமல் போகும். ஆனால் அது ஒரு சட்ட மூலாதாரமாக கொள்வதற்கு ஒரு பெரிய ஒரு பின்னணி இருக்கிறது என்பதனை மட்டும் நாங்கள் இங்கே சொல்வோம். அடுத்ததாக அடுத்த 4 சட்ட மூலாதாரங்களும் கியாஸ், மஸ்லஹத்துல் முர்சலா, சத்து தராய், அல் உர்ஃப் என்ற இந்த 4 சட்ட மூலாதாரங்களும் உண்மையில் நான் ஏற்கனவே சொன்னது போன்று குர்ஆனும் ஹதீஸும் நேரடியாக சொல்லாத பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதற்கு அறிவை எப்படி பாவிக்க முடியும், எந்த அடிப்படையில் அறிவை பாவித்து அவற்றுக்கு தீர்வு சொல்ல முடியும் என்பதுதான் இந்த 4 சட்ட மூலாதாரங்களின் சுருக்கம். அதிலும் குறிப்பாக அல் மஸ்லஹத்துல் முர்சலா அதில் மிகவும் முக்கியமான ஒரு சட்ட மூலாதாரம். அதனுடைய பொருள் என்னவென்றால், குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக சொல்லாத, நேரடியாக சொல்லாத மனித நலன்கள் நிறைய இருக்கும். மஸ்லஹா என்ற சொல்லுக்கே கருத்து நலன். மனித நலன்கள் நிறைய இருக்கும், அவற்றை குர்ஆன் சுன்னாவும் நேரடியாக சொல்லியிருக்கார். அந்த பகுதிகளுக்கு சட்டம் இயற்றுகின்ற ஒழுங்குதான் மஸ்லஹா என்று நாங்கள் சொல்வோம். அரசியல் வாழ்க்கையிலும் சரி, கல்வி வாழ்விலும் சரி, நீதிமன்றத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதியிலும் சரி, வாகன போக்குவரத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதியிலும் சரி, இந்த 4 துறைகளிலும் அதன் நிர்வாகத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதிகள் பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நேரடியாக சொல்லியிருக்கப்பட்டது. எனவே அந்த பகுதிகளில் மனித நலனை கவனத்தில் கொண்டு சட்டம் இயற்றுகின்ற ஒழுங்கைத்தான் நாங்கள் மஸ்லஹான்னு சொல்வோம். எனவே இந்த பின்னணியில் இமாம் மாலிக் அவர்கள் மஸ்லஹாவை மிகவும் முக்கியமான ஒரு சட்ட மூலாதாரமாக கொண்டார்கள். ஏனைய எல்லா மதுஹபுகளையும் விட அல் மஸ்லஹத்துல் முர்சலா என்ற சட்ட மூலாதாரத்தை இமாம் மாலிக் அவர்கள் கூடுதலாக பிரயோகித்தார்கள் என்று நாங்கள் மதுஹபுகளை ஆராய்ந்து பார்க்கின்ற போது விளங்க முடிகின்றது. இந்த வகையில் இந்த சட்ட மூலாதாரங்களை மொத்தமாக நாங்கள் எடுத்து நோக்கினால் இந்த மூன்று கருத்துக்களையும் அதிலே நாங்கள் சொல்ல முடியும். முதலாவது, நிறைய சட்ட மூலாதாரங்கள் காணப்பட்டதன் காரணமாக இமாம் மாலிக்குடைய மதுஹப் அவருடைய சட்ட ஆய்வு முறை நெகிழ்ந்து கொடுக்கின்ற தன்மை கொண்டதாக காணப்பட்டது. பிரச்சினைகளின் போது, சிக்கல்களின் போது, காலப்பிரிவு மாறுபாட்டின் போது, சமூகங்கள் மாறுபடுகின்ற போது நெகிழ்ந்து கொடுத்து சட்டம் சொல்லக்கூடிய ஒழுங்கு அந்த மதுஹபிலே காணப்பட்டது. இரண்டாவது, மனித நலன்களை குறிப்பாக கவனத்தில் கொண்டு சட்டம் சொல்லக்கூடிய சூழ்நிலை அந்த மதுஹபிலே காணப்பட்டது. மூன்றாவது, இந்த ஒரு பிரச்சனையை ஆய்கின்ற போது இந்த எல்லா சட்ட மூலாதாரங்களையும் ஒருங்கு திரட்டி ஆய்கின்ற போக்கும் ஒன்று திரட்டி ஆய்கின்ற போக்கும் அது வணக்க வழிபாடுகளாக இல்லாத போது இந்த மதுஹபிலே காணப்படக்கூடியதாகவும் இருந்தது. அடுத்த பகுதியில் நாங்கள் மிக சுருக்கமாக சொல்வோம். மாலிகி மதுஹபில் காணப்படுகின்ற மிகவும் முக்கியமான நூல்கள் என்னது என்பதனை மிக சுருக்கமாக சொல்வோம். அல் முவத்தா என்பது இமாம் மாலிக் அவர்கள் எழுதிய புத்தகம், நேரடியாக எழுதிய புத்தகம். இந்த முவத்தா என்ற நூல் ஹதீஸ் புத்தகம் போன்றே ஒரு ஃபிக்ஹ் சட்ட நூலும் கூட. முவத்தா என்ற நூலில் நிறைய ஹதீஸ்கள் காணப்படுகின்றது, சஹாபாக்குடைய கருத்துக்கள் காணப்படுகின்றன, தாபியங்களுடைய கருத்துக்களும் காணப்படுகின்றன. முவத்தா என்ற நூலில் வருகின்ற அனைத்து ஹதீஸ்களும் சஹீஹானவை. நாலே நாலு ஹதீஸ்கள் மட்டும் விமர்சனத்துக்கு உட்பட்டது. சிலர் அதனை சஹீஹானது என்றும் சிலர் இல்லை என்றும் சொல்லக்கூடிய கருத்து வேறுபாட்டுக்கு உட்பட்டது. ஷாவலி உல்லா திஹ்லவி போன்ற அறிஞர்கள் முவத்தா தான் குர்ஆனுக்கு அடுத்த நூல் என்று சொல்வார். இமாம் புகாரியுடைய சஹீஹுல் புகாரி தான் இரண்டாவது நூல் என்று பெரும்பாலும் சொல்வார்கள். ஆனால் சிலர் முவத்தா அதற்கு அடுத்த நூல் என்று சொல்வார். முவத்தாவை படிக்காத எந்த ஹதீஸ் துறை அறிஞர்களும் சட்ட அறிஞர்களும் இஸ்லாமிய வரலாற்றிலே கிடையாது. ஏனென்றால் முதன் முதலாக ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை ஒரு நூல் வடிவில் தொகுத்து இன்று வரையில் காணப்படுகின்ற ஒரே ஒரு நூல் இந்த முவத்தா என்ற புத்தகம். இதற்கு முன்னாலும் சில ஹதீஸ் நூல்கள் இருந்திருக்க முடியும், ஆனால் அது எங்களுக்கு கை கிடைக்கவில்லை. ஆனால் இன்று கையில் பார்க்கின்ற முதன் முதலாக தொகுக்கப்பட்ட ஹதீஸ் நூல் முவத்தா என்று நாங்கள் சொல்வோம். இரண்டாவது, மாலிகி மதாவில் காணப்படுகின்ற இன்னொரு முக்கியமான புத்தகம் தான் அல் அசதியா என்று சொல்வோம். இமாம் மாலிக்குடைய மாணவர்கள் ஒருவராகிய அசத் இப்னு ஃபுராத் என்ற அறிஞர் இந்த புத்தகத்தை எழுதினார்கள். அவ்வாறு எழுதுகின்ற போது அவர்கள் இமாம் மாலிக்குடைய கருத்துக்களையும் இமாம் மாலிக்கின் மிக முக்கியமான மாணவர்கள் ஒருவராக இருந்த இப்னுல் காசிமின் கருத்துக்களை இணைத்து இந்த நூலை எழுதினார்.
மூன்றாவது நூல் அல் முதவ்வனா என்ற மாலிகி மதுஹபின் பிரதானமான ஒரு நூல். இந்த நூலை எழுதியவர் அப்துல் சலாம் இப்னு சயீத், அல்லது அவருடைய ஃபேமஸான பேர் சிஹ்னூன். சிஹ்னூன் அவர்கள்தான் முதவ்வனா என்ற மாலிகி மதுஹபின் பிரதானமான அடுத்த நூலை தொகுத்தார். இந்த நூல் முதவ்வனா என்ற நூல் இமாம் மாலிக்கின் கருத்துக்களோடு அவருடைய மாணவர்களின் தீர்வுகளை கருத்துக்களை உள்ளடக்கியதாகத்தான் இந்த முதவ்வனா என்ற நூல் காணப்படுகிறது. இவைதான் இமாம் மாலிக்குடைய அல்லது மாலிக் மதுஹபுடைய பிரதானமான நூல்கள் என்று நாங்கள் சொல்வோம். அசதியா, முதவ்வனா, அல் முவத்தா போன்ற நூல்கள் தான் மாலிகி மதுஹபுடைய மிக பிரதானமான நூல்கள். இந்த நூல்களை ஆய்வு செய்தும் அவற்றுக்கு விரிவுரை எழுதியும் இன்னும் பல நூல்கள், ஆயிரக்கணக்கான நூல்கள் இமாம் மாலிக்குடைய காலப்பிரிவின் பிறகு, அவருடைய நேரடி மாணவர்களுடைய காலப்பிரிவின் பிறகு இன்று வரையில் தொடர்ந்து அந்த ஆய்வுகள் காணப்படுகின்றன என்பதனை நாங்கள் காணலாம். இமாம் மாலிக்குடைய மாணவர்கள் நிறைய பேர், அவர்களில் மிகவும் முக்கியமான ஒரு சிலரை மட்டும் நாங்கள் இங்கே சொல்வோம். Abdul Rahman ibn al Qasim, Abdullah ibn Wahb, Ashab ibn Abdul Aziz ul Qaisi, Abdullah ibn Abdul Hakam, Asad ibn Furat, Sahnun, Abdul Malik ibn Habib போன்றவர்கள் தான் இமாம் மாலிக்குடைய பிரதானமான மாணவர்களாக காணப்பட்டார்கள். இந்த மாணவர்கள் தான் இமாம் மாலிக்குடைய மதுஹப் அல்லது சிந்தனைகள் அல்லது ஆய்வு முறையை உலகிலே நிலைத்து நிற்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த அனைத்து மாணவர்கள். கடைசியாக இமாம் மாலிக்குடைய மதுஹப் பிரதானமாக வட ஆப்பிரிக்க நாடுகளிலும், அந்தலூஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்பெயினிலும், அரபு உலகத்தில் சவுதி அரேபியாவில் மக்கா மதீனா பகுதிகளிலும், யமனிலும், எகிப்தின் சில பகுதிகளிலும் இப்படி பல பகுதிகளில் பரவிய ஒரு மதுஹபாகத்தான் இந்த மாலிகி மதுஹப் காணப்படுகிறது. வட ஆப்பிரிக்காவில் இந்த மதுஹப் காணப்பட்டதன் காரணமாக வட ஆப்பிரிக்காவை எங்களுக்கு தெரியும், ஐரோப்பியர்கள் பிடித்து நவீன காலப்பிரிவிலே ஆட்சி செய்தார்கள். இத்தாலியர்களும் பிரான்சும் இந்த பகுதியை பிடித்து ஆட்சி செய்தார்கள். எனவே பிரான்சுடைய சட்டங்களில் இமாம் மாலிக்குடைய கருத்து செல்வாக்கு கூடுதலாக இருக்கிறது, மாலிகி மதுஹபின் கருத்து செல்வாக்கு கூடுதலாக இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்வார்கள். எனவே இந்த பின்னணியில் மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய இன்னொரு சகோதர மதுஹபைத்தான் நாங்கள் இங்கே படித்திருக்கிறோம், விளங்கி இருக்கிறோம். எனவே அந்த வகையில் மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்படி ஓரளவுக்கு நாங்கள் சொந்தமாக எங்களுடைய மதுஹபை மட்டுமல்லாமல் பிற மதுஹபுகளை படிப்பதன் ஊடாகவும் அந்த மதுஹபுடைய கருத்துக்களை புரிந்து கொள்வதனூடாகவும் சிந்தனைகளை புரிந்து கொள்வதனூடாகவும் எங்களுடைய சிந்தனையை நாங்கள் விரித்துக் கொள்வது நாங்கள் வாழ்கின்ற காலப்பிரிவை பொறுத்தவரையில் மிகவும் அவசியமானது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு கருத்தை விளங்கிக் கொள்வது எங்களுடைய சிந்தனையை விரிவுபடுத்தும், அடுத்தவனுடைய கருத்தை மதிப்பதற்கான இடத்தையும் தரும். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மதுஹபை பின்பற்றி அந்த மதுஹபு மட்டும்தான் சரியானது என்று இருப்பதனை விட அடுத்தடுத்த மதுஹபுகள் என்ன சொல்கின்றன, அடுத்த மதுஹபுடன் சிந்தனை போக்கு என்னது என்று புரிந்திருந்தால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவது இல்லாமல் போய்விடும். அடுத்த கருத்து ஒன்று இருக்கிறது நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்படி மட்டுமல்ல இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறது, இதற்கு வேறு ஒரு இன்னும் ஒரு தீர்வும் இருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கு அது காரணமாக அமையும். நாங்கள் ஒரு கருத்தை இது ஒரு புதிய கருத்து என்று அப்போது நோக்க மாட்டோம். இது ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு கருத்து, இது மாலிகி மதுஹபுடைய கருத்து, ஹனஃபி மதுஹபுடைய கருத்து, ஹம்பலி மதுஹபுடைய கருத்து என்று புரிந்து கொள்வதற்கு அது காரணமாக இருக்கும். அப்படி இல்லாத போது ஒரு குறிப்பிட்ட கருத்தை மட்டும் நாங்கள் இதுதான் இஸ்லாம் என்று புரிந்து கொண்டிருந்தால் அதுதான் சில நேரங்களில் குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கும். எங்கள் பலர் என்ன செய்வோம் என்றால் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை ஒரு குறிப்பிட்ட மதுஹபின் பின்னணியிலிருந்து விலகிக் கொள்வோம். விலகிக் கொண்டு அதுதான் இஸ்லாம் என்று பிடித்துக் கொண்டு நிற்போம். இன்னொருவர் வந்து வேறொரு கருத்தை சொல்லும் போது அவர் இஸ்லாத்துக்கு முரணாக சொல்வது போன்று எங்களுக்கு தோன்றும். உண்மை அப்படி அல்ல, அவர் இன்னொரு மதுஹபுடைய கருத்தை தான் சொல்லியிருப்பார். எனவே இந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அறிவு சிந்தனையை விரிவுபடுத்தி கொண்டால் பொதுமக்களாக இருந்தாலும் கூட சாதாரணமானவர்களாக இருந்தாலும் கூட அது ஆக முக்கியமானது இந்த நாங்கள் வாழக்கூடிய காலப்பிரிவுக்கு என்றுதான் நான் நினைக்கிறேன். மிக பெரும்பாலான கருத்துக்கள் புதுசு புதுசு நாங்கள் சொல்றோமே, அந்த கருத்துக்கள் மிக பெரும்பாலும் யாரோ ஒரு இமாம் சொன்னதாகத்தான் இருக்கும். மிகவும் அரிது ஒரு புதிய ஒரு கருத்து, எந்த இமாமும் சொல்லாத ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் அது பெரும்பாலும் எதுவாக இருக்குமாக இருந்தால் ஒரு நவீன பிரச்சனையாக இருக்கும். அந்த இமாமுடைய காலப்பிரிவில் தோன்றாத ஒரு புதிய பிரச்சனையாக இருக்கும். அது வணக்க வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒருவர் ஒரு புதிய தீர்வை சொன்னால் கண்டிப்பாக அது வேறொரு மதுஹபில் இருக்கும், புதிய ஒரு கருத்தாக நிச்சயமாக இருக்காது. எங்களுக்கு தெரியாதன் காரணமாக நாங்கள் அதனை புதிய ஒரு கருத்தாக பார்த்து இஸ்லாத்துக்கு முரணான கருத்தை நினைத்து அந்த குறிப்பிட்ட நபரை எதிர்ப்பதற்கு போய்விடுகிறோம். ஆனால் உண்மையில் அது இன்னொரு மதுஹபுடைய கருத்தாக இருக்கும். எனவே இது எங்களுக்கு அடுத்த கருத்தை சகிப்பதற்கான மனோநிலையும் தரும். ஆக குறைந்தது அடுத்த கருத்தை மதிக்காவிட்டாலும் சகிக்கவாவது வேண்டும். எனவே சகிக்கக்கூடிய போக்கையாலும் எங்களுக்கு தரும். இது இன்னொரு பெரிய இமாமுடைய கருத்து, எங்களுடைய இமாமுடைய ஆசிரியரின் கருத்து நினைத்தால் இமாம் மாலிக் யார்? ஆசிரியர், எங்களுடைய இமாமுடைய ஆசிரியர். எனவே இது ஷாஃபி மதாபுடைய கருத்தாக இருந்தாலும் அதற்கு மாற்றமாக இந்த இமாமுடைய ஆசிரியரே சொல்லி இருக்கிறார் என்றால் நாங்கள் ஒரு நாளும் எதிர்ப்பதற்கோ போராடுவதற்கோ பிரச்சனைப்படுவதற்கோ போக மாட்டோம். அந்த வகையில் தான் இந்த மதுஹபுகளை அறிமுகப்படுத்துவது சிறந்தது என்று கண்டுதான் நாங்கள் ஷாஃபி மதுஹபை அறிமுகப்படுத்தியதன் பிறகு மாலிகி மதுஹபை உங்களுக்கு சொல்லுவோம். இமாம்களை மதிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதே வேளையில் ஒரே ஒரு இமாமை மதிப்பது மட்டுமல்ல, இமாம் ஷாஃபி என்ற ஒரு இமாமை மதிப்பது மட்டுமல்ல, பக்கத்து அடுத்த இமாம்களை மதிக்க வேண்டும். அடுத்த கருத்துக்களுக்கும் ஆதாரமும் பலமான அடித்தளமும் இருக்கிறது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் தான் நாங்கள் இப்படி இமாம்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு வருகின்றோம். இந்த மக்களுக்கு மத்தியிலே காணப்படுகின்ற சிந்தனை ரீதியான இந்த சிக்கலை தீர்க்க வேண்டும் என்பதற்காக இத்தோடு நாங்கள் இந்த பகுதியை முடித்துக் கொள்கின்றோம். 5 ஸ்டார் ஹோட்டலில் திருமண விருந்து என்ற பெயரில் பெண் வீட்டாரின் ஏற்பாட்டில் நடைபெறும் விருந்தில் கலந்து கொள்வது பற்றிய இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன? தற்கால முஸ்லிம் உம்மாவின் நிலையில் இது பாரிய வீண் விரயமாகாதா என்று கேட்டு, இந்த கலந்து கொள்வது என்று வந்தால் உண்மையில் அந்த குறிப்பிட்ட சோறு ஹராம் என்று சொல்ல மாட்டோம், சாப்பாடு ஹராம் என்று வரமாட்டார். கலந்து கொள்கின்ற அந்த நடவடிக்கை சில வேளைகள் தவறாக பிழையாக காணப்பட முடியும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர் அளவுக்கு மிச்சம் செலவழித்து மிக ஆடம்பரமாக செலவழித்து இவ்வாறு திருமணங்களை செய்வது உண்மையில் இஸ்லாமிய பார்வையில் இஸ்ராஃப் என்று வரும், அல்லது தபதீர் என்று வரும். இஸ்ராஃப் அல்லது தபதீர் என்று வரும். குர்ஆனே இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், இவ்வாறு செல்வத்தை மிக வீண் விரயமாக செலவழிப்பவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று குர்ஆன் சூரத்தில் இஸ்ராவிலே சொல்லியிருக்கு. எனவே அந்த வசனம் ஷைத்தானுடைய சகோதரன் என்ற சொற்பிரயோகம் ஒரு கடுமையான, மிகவும் கடுமையான சொற்பிரயோகம். ஹராம் என்ற சொல்லுக்கும் விடவும் கூடிய ஒரு சொற்பிரயோகம். அந்த வகையில் அப்படியான விருந்துகள் எங்களுடைய சமூகத்தில் உண்மையாக தவிர்க்கப்பட வேண்டும். என்ன காரணம்? எங்களுடைய சமூகம் இருக்கிற நிலைமை எங்க எல்லாருக்கும் தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சர்வதேச ரீதியாக பார்த்தாலும் எல்லா வகையிலையும் பின்தங்கின சமூகத்தில் நாங்கள் வாழ்கிறோம். எனவே இந்த சமூகத்துக்கு நிறைய தேவைகள் இருக்கின்றன. அந்த தேவைகளுக்கு இப்படியான செல்வங்கள் செலவழிக்கப்படுவது மிகவும் கடமையாக இருக்கும். சில வேளைகள் பெரியோர் சதக்காவாக நிறைய நன்மைகளை தேடித் தருகின்ற சதக்காவாக இருக்கும். எனவே அந்த வகையில் தான் இப்படியான வீண் விரயங்கள் உண்மையில் கூடாது. அப்படியான வீண் விரயங்களின் போது தவிர்ந்து கொள்வது மிகவும் அவசியமானது என்று நாங்கள் சொல்லலாம். போதாமைக்கு அது பெண் வீட்டாருடைய விருந்தாக இருந்தால் இன்னொரு பிழை. அது என்ன பிழை? இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பெண் வீட்டார் விருந்து கொடுப்பதுன்னு சொல்லி ஒன்று இல்லை.
கணவன் தான் உண்மையில் வலிமா கொடுப்பார். பெண் வலிமா கொடுக்கிறேன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. எனவே இது இஸ்லாத்துக்கு முரணான இன்னொரு செயற்பாடு, அல்லது இஸ்லாம் விரும்பாத இன்னொரு செயற்பாடு, இஸ்லாம் விரும்பாத இன்னொரு செயற்பாடு. பெண் வீட்டார் விருந்து கொடுத்தால் அது உண்மையில் இஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால அப்படி இருக்கல. ரசூலுல்லாஹ் இந்த ஆண்களை பார்த்து தான் அவுளி மொலோபிஷா என்று சொன்னார். நீங்க வலிமா கொடுங்க, ஒரு ஆட்டை அறுத்தாவது வலிமா கொடுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களை பார்த்து தான் சொன்னார்களே தவிர பெண்களுக்கு வலிமா விருந்துன்னு சொல்லி ஒன்று கிடையாது. எனவே கண்டிப்பாக அது எங்களோட சமூகத்திலிருந்து இல்லாம போகும். ஆனால் எங்களோட பழக்க தோஷம் லேசிக்காத விட மாட்டோம். அப்படித்தான் நாங்கள் நிறைய விஷயங்கள் அப்படி வச்சுக்கொண்டு அநியாயமாக தேவையில்லாத மாதிரி செலவழிக்கும். அந்த முரண்பாடும் இங்கே காணப்படுகிறது. எனவே அந்த வகையில் இந்த விஷயங்கள் நாங்கள் தவிர்த்து கொள்வது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் மிகவும் அவசியமான ஒன்றுன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம்.